Narpavi T V நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நற்பவி டீம் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
First of all, uh, we would like to thank all our subscribers for your very kind support. ஏன்னா இந்த வார ஆரம்பத்தில் we have crossed uh, ten thousand subscribers. Please keep supporting us. Thank you very much.
கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட் இல்லாமல் இது வந்து சாத்தியமே இருந்திருக்காது. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நற்பவி டிவி வீட்டிலேருந்து பொங்கல் celebration வீடியோ நாங்கள் எடிட் பண்ணி உங்கள் எல்லாருக்குமே போடுறோம். நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோன்னு. அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, நிறைய சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க, நிறைய பூஜை முறைகள் பண்ணி காமிங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கூடிய சீக்கிரம் உங்கள் சந்தேகங்கள் எல்லாமே நாங்கள் வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அதே மாதிரி நிறைய பூஜை முறைகள் கேட்டிருக்கீங்க. We will we will try our best. எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை வந்து நாங்கள் வீடியோ மூலியமாக ஷேர் பண்ணுறோம்.
இந்த நேரத்தில் நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்பட்றோம். கூடிய சீக்கிரம் வந்து நற்பவி டிவி வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து வெளியிடலாம்னு இருக்கோம். அதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் மெம்பர் ஆகிக்கலாம். அதில் வந்து ஒரு சேட் வெர்ஷன் மாதிரி நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். அதே மாதிரி சேட் அதில் இருக்கிற மெம்பர்ஸும் அவங்க வந்து ஆன்சர் பண்ணால் நம்ம எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சந்தேகங்களை வந்து தெளிவுபடுத்திக்கலாம். ஏன்னா எங்களுக்குமே நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச பெ பெரியவர்கள்கிட்ட இன்னும் அதில் எக்ஸ்பர்டைஸ் ஆனவங்க கிட்ட வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தெரியா எங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதையும் நாங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். அதற்கான ஒரு சிறிய முயற்சி தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பு. பட் அதற்கான வேலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதை பற்றின ஒரு வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து அது ரெடி ஆகிடுச்சா இல்லையா, அதோடைய ஸ்டெப் என்ன கேட்டகரியில் இருக்குது, என்னெல்லாம் பண்ண போகிறோங்கிறத வந்து நாங்கள் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிவிக்கிறோம்.
வாங்க எல்லாருமே எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு போகலாம். நாளைக்கு நற்பவி டிவி பொங்கல் விழாக்காக முதல் விஷயம் வந்து நான் வந்து வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்ருக்கேன். நாளைக்கு வேண்டியான ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணியாச்சு. விளக்கெல்லாம் தேய்ச்சி சாமி பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கோலம் போட போகிறேன். மாக்கோலம் தான் எல்லா விசேஷத்துக்கும் நான் மாக்கோலம் தான் போடுவேன். நம்ம வீட்டு வாசல் வந்து கொஞ்சம் சின்னது தான், அதனால ரொம்ப பெருசாலாம் போட முடியாது. ஆனால் ஓரளவுக்கு மீடியம் சைஸாக நான் போடுவேன்.
நாளைக்கு வந்து பொங்கல், சூரிய பகவானுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அதனால தான் தாமரைப்பூ ஸ்டைலில் கோலம். இப்போ வந்து கோலம் டிசைன் வந்து முடிஞ்சிடுத்து. இனிமேல் காவி இடணும். ஆனால் கொஞ்சம் காஞ்ச பிறகு காவி இட்டிங்கனாக்கா நல்லா இருக்கும். நான் காயறதுக்காக வெயிட் பண்ண போகிறேன். ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் கழித்து காவி இடுவோம். அடுத்தது வந்து காவி இட போகிறோம். காவி வந்து பவுடராக இருக்கும். இந்த பவுடரில் கொஞ்சோண்டு தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இடும்போது நீங்கள் வந்து காட்டன் வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி ஏதாவது துணி வச்சுக்கலாம். மாக்கோலம் போடுறோம்ல, மாக்கோலம் போடும்போதுமே துணி வச்சு போடுவான். அப்படி இல்லை காட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காட்டன் வச்சுருக்கேன். கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதே மாதிரி காவியும் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காவி போட்டாலே கோலத்துக்கு வந்து ஒரு தெய்வீக லுக்கு கொடுக்குறது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதனால கண்டிப்பாக எல்லாருமே கோலம் போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக காவி இடுங்க. அதாவது நான் டெய்லி போட சொல்லலை, ஏன்னா டெய்லி மாக்கோலம் போட முடியாது. ஆனால் இந்த மாதிரி விசேஷ பண்டிகை நாள் கிழமை அன்னைக்கு மாக்கோலம் போட்டு காவி இடுறது மிகவும் சிறப்பு. வீட்டு வாசலுக்கும் மாவிளை தோரணம் கட்டியாச்சு. பயங்கரமாக காற்றடிக்குது. ஸோ அதனால பயங்கரம் ஆடுறது. பூஜை ரூம் வாசல்லையும் மாவிளை தோரணம் கட்டியாச்சு. இனிமேல் பூஜை ஆரம்பிக்க வேண்டியதுதான். பொங்க பானை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. பொங்க பானைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்க போகிறோம். பொங்கலுக்கு வேண்டி பச்சரிசி புதுசாக வாங்கியிருக்கேன். புது பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். பொங்கலுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். பொங்கல் இல்லையா, பிள்ளையார முதல்ல ஸ்தாபனம் பண்ணியாச்சு. பக்கத்தில் அன்னபூரணி, அதுக்கு பக்கத்தில் சூரிய நாராயணர்.
அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. இனிமேல் பொங்க பானை ஏற்ற போகிறோம்.
இந்த பொங்கல் வந்து நம்ம எல்லோருக்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும், செல்வம் பொங்கட்டும், ஆரோக்கியம் நிலைக்கட்டும். இங்கு எல்லோரும் நமது தீய எண்ணங்களை விட்டு இறை நம்பிக்கை என்ற ஒன்றை பின்பற்ற உறுதி கொள்ளுவோம்.
நற்பவி டிவி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவரது வாழ்வில் செல்வம் பெருகட்டும், ஆரோக்கியம் நிலைக்கட்டும், அன்பும் பெருகட்டும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒரு பிடி கையில் எடுத்துக்கோங்க, சுத்திட்டு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எங்கள் பூஜா ரூம் டூர் வீடியோ பற்றி கேட்டிருக்கீங்க. மேடம் உங்கள் பூஜா ரூம் வந்து காமிங்க அப்படின்ட்டு. கூடிய சீக்கிரம் பூஜா ரூமோட டூர் வந்து நாங்கள் போடுறோம். ஏன்னா பூஜை அறையில் கொஞ்சம் சில ஒர்க்ஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆன உடனே கண்டிப்பாக பூஜா ரூம் டூர் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகிடும்.
எங்களுடைய பொங்கல் கொண்டாட்டத்தை நீங்கள் வந்து ரொம்பவே விரும்பியிருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி இந்த பொங்கலானது உங்கள் வீட்டிலும் உங்கள் வாழ்க்கையிலும் மிகச்சிறந்த சந்தோஷத்தை கொண்டு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.